ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பொழுது உன் மனநிலை என்னவென்று உன் அப்பா நான் சொல்லட்டுமா? இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. நீ எதையெல்லாம் ஆசைப்படுகின்றாயோ இது கண்டிப்பாக நமக்கு கிடைத்துவிடும் என்று எந்த விஷயத்தின் மீது அதிக அளவிற்கு நம்பிக்கை வைக்கின்றாயோ கையில் கிடைப்பது போல இருந்தும் கை நழுவி சென்று விடுகின்றது. நீ விரும்பிய பொருளாக இருக்கட்டும் அல்லது நீ விரும்பிய ஒரு உறவாக இருக்கட்டும், எந்த உறவின் மீது அதிக அளவிற்கு நம்பிக்கை வைத்து அன்பு வைத்து அவர்களிடம் நீ செல்கின்றாயோ அந்த பொருளோ அந்த உறவோ உன்னை விட்டு விலகி சென்று விடுகின்றது. எதற்கெல்லாம் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்றாயோ அது உன் கைகளில் வந்து சேர மறுக்கின்றது. சரியாக நடந்துவிடும், இந்த விஷயம் எப்படியாவது முடிந்துவிடும், அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்று நினைக்கின்ற ஒரு விஷயம் சில சமயங்களில் சரியாகவும் பல சமயங்களில் தவறாகவுமே முடிகின்றது. இப்படிதானே தங்கமே உன்னுடைய மனநிலைமை இருக்கின்றது. இப்படிதானே உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல தடுமாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்வது என்று தெரியாமல் தினமும் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல தன்னந்தனிமையில் நின்று கொண்டிருக்கின்றாய். என் மீதும் சில சமயங்களில் கோபம் கொள்கின்றாய். அப்பா, நான் உங்களுக்கு என்ன பாவம் செய்தேன்? நான் எதை ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை நீங்கள் கொடுப்பதே இல்லை. என்னுடைய விருப்பங்கள் எவற்றையும் நீங்கள் நிறைவேற்றுவதே இல்லை என்று கூறி என் மீது நீ கோபமாக இருக்கின்றாய். உன்னுடைய பிரார்த்தனைகளை தொடர்ந்து என்னிடத்தில் நீ வைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். நானும் கிடைக்கும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்து கொண்டிரு என்றுதான் ஒவ்வொரு நாளும் கூறுகின்றேன். ஆனால் இன்னும் எவ்வளவு காலமப்பா பொறுத்து கொண்டிருப்பது? நான் பொறுத்தது எல்லாம் போதாதா? மாறாக நாளுக்கு நாள் கஷ்டம் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றதே, எப்பொழுதப்பா சரி செய்வீர்கள் என்று அழுத்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது இந்த நிலைமை மாறி நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பேனப்பா என்றுதானே கேட்கின்றாய். தங்கமே, அனைத்தும் சரியாகிவிடும். அனைத்தும் இப்பொழுது சரியாகத்தான் நடக்கின்றது. எப்பொழுதப்பா சரியாக நடக்கும்? நான் சரியாக நடக்கும் என்று 100% நம்பிக்கை வைத்த ஒரு விஷயமே தவறாக முடிந்து விடுகின்றது என்று தானே வருத்தப்படுகின்றாய். தங்கமே, இது ஒரு வாழ்க்கை. இவ்வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமும் இருக்கும், பல சோதனைகளும் தரப்படும். அனைத்தையும் நீ கடந்துதான் ஆக வேண்டும். நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன் கேள். உனக்கு எப்பொழுது சோதனை வருகிறது என்றால் அது நீ துவண்டு போவதற்காக அல்ல.
அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி எதிர்த்து நின்று போராடி அதனை சாதனையாக்குவதற்காகத்தான் இவ்வளவு பிரச்சனைகளும் வருகின்றன என்பதை நம்பி தீர்க்கமாக செயல்படு தங்கமே. உன்னுடைய முன்னேற்றத்திற்கான வழிகளை நீ தேர்ந்தெடு. பலரையும் நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய். யாரையும் நம்ப வேண்டாம் என்று நான் கூறவில்லை. யாரை நம்புவது என்று நீயே முதலில் தேர்வு செய். எல்லோரையும் நம்பி உன்னுடைய உடைமைகளையும் உன்னுடைய அன்பு அக்கறை அனைத்தையும் இழந்து விட்டாய். இப்பொழுது நம்பிக்கையையும் இழந்து விட்டாய். அனைவரையும் நம்பாதே. உன்னுடைய முயற்சியால் மட்டுமே நீ வெற்றி பெற நினைத்துக்கொள். யார் மீதும் அதீத அன்பு வைக்காமல் உன்னுடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டிரு. யாராவது உன் மீது அன்பு காட்டினால் பதிலுக்கு நீ அன்பு செலுத்து. ஆனால் கண்மூடித்தனமான நம்பிக்கையை மட்டும் வைக்காதே. அது நிச்சயம் உன்னை ஏமாற்றத்தான் செய்யும். ஒரு நாள் உன்னை அதிக அளவிற்கு காயப்படுத்தும். உன்னுடைய நிலை என்னவென்று நான் சொல்லிவிட்டேன். இனிமேல் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நான் கூறிவிட்டேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக மாறும். அப்பா நான் இருக்கின்றேன், கவலை கொள்ளாமல் இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.